Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம் சொன்னால் ஈத் ஸ்பெஷல் ஐட்டம். ஈத் ஸ்பெஷல்னா வர பக்ரீத்துக்காக ஸ்பெஷலாக போடப்பட்ட three X L, four X L, five X L, six X L. பொதுவாக வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் ஈஸியாக வாங்கிடலாம். ஃபைவ் சிக்ஸ் ரொம்ப ரேருமா. இந்த தடவை ஃபைவ் எக்ஸ்எல்லையும் சிக்ஸ் எக்ஸ்எல்லையுமே மலாய் கிரேப்பில் வந்திருக்கு. மலாய் கிரேப்பு எப்பவுமே டாப்ஸ் வராது. Malai crepe top, function wear top, long top, umbrella cutting. இப்போ உங்களுக்கு டிசைன்ஸ் காமிக்கிற பாருங்க. இதுதான் இதெல்லாம் நெக் டிசைன். நம்ம நெக்கில் எம்ப்ராய்டர் ஒர்க் வரும். ஃபுல்லாக கரிஷ்மா பிரிண்ட்டு. கரிஷ்மாவுக்கு வந்து ஃபுல் கேரண்டி. அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கேரண்டி தான். எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. கேரண்டி இல்லை, கேரண்டி இல்லாத ஐட்டமே இருக்கவே செய்யாது. இது பாருங்க, ஃபுல் கேரண்டி லாங் டாப். இது சைஸ் ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் ஹைட் வருமா. அப்புறம் பாடி வந்து நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு, சாரி ஐம்பத்தெட்டு ஒரு ஐம்பத்தாறோட ஸ்டாப்பு. மொத்தம் three X L, four X L, five X L, six X L இவ்வளோ பீஸ் இருக்குதுமா. இந்த இதில் எல்லா சைஸுமே இருக்குது. இன்னொரு டிசைன் பாருங்கள், சவுண்ட் வரும் ஸ்லோ பண்ணு. அடுத்த design full Karishma print. Karishma பிரிண்ட்டில் full neck work, நெக்கில் ஃபுல் எம்ப்ராய்டர் ஒர்க் வரும். குவாலிட்டி பொறுத்துக்கு பாருங்கள், குவாலிட்டி எல்லாம் பிராண்டட் ஐட்டமாக, அருமையான குவாலிட்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூடு வராது. எல்லாமே மலாய் கிரேப்பு, எதுவுமே வந்து ரயானோ நான் ஐட்டம்ல எல்லாம் மலாய் கிரேப்பு. எல்லாமே ஃபேன்சி பிரிண்ட் தான் வரும், எதுவுமே சாதாரண பிரிண்ட் இருக்காது. பாருங்க, கிரேல வந்து மல்டி காம்பினேஷன், எல்லாமே ஹைஃபை பிரிண்ட் தான் இருக்கும். சாதா பிரிண்ட் இருக்கவே செய்யாது. எல்லாமே ரொம்ப ரிச்சான பிரிண்ட் மாதிரி. Four X L, five X L, six X L எல்லா பீஸுமே இருக்குதுல. குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்மா. இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது நார்மல் நாங்கள் விற்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி ஃபைவ் எங்கள் கடையிலே விற்றுருக்கோம். பஜார் ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டிக்கு மேலே வரும். பட் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four ninety five. Four ninety ஃபைவ்க்கு ஃபைவ் எக்ஸ்எல், சிக்ஸ் எக்ஸ்எல் துணியே வாங்க முடியாதுமா, வாய்ப்பே கிடையாது. எல்லாமே மலாய் கிரேப்பு, எதுவுமே சாதாரண ரயான் காட்டனோ காட்டனோ கிடையாது. எல்லாம் Malai crepe with Karishma print, full frock, frock style பாருங்க. ஃபுல் ஃப்ராக்கு ரொம்ப லென்த் இருக்கும், லென்த்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரும். எல்லாமே frock style, frock style top. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஸோ உங்களுக்கு வேண்டியவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக்கு டாப், எல்லாமே அம்பர்லா கட்டிங் தான். எல்லாமே அம்பர்லா கட்டிங் ட்ரெஸ் டைப் வரும். கரிஷ்மா பிரிண்ட்டு, நெக் ஒர்க் வரும். உங்களுக்கு வேண்டியது வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்து பாருங்க, க்ரீனில் வந்துட்டு கரிஷ்மா பிரிண்ட்டு, ஃபுல் க்ரீனில் ஃப்ளோரல் டிசைனில் கரிஷ்மா பிரிண்ட்டு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஃப்ரண்ட்டாக இது ஃபுல் ஃப்ராக் ஸ்டைல் தான். எல்லாத்துலேயுமே three X L, four X L, five X L, six X L. Five six ரொம்ப ரேரு, ரொம்ப ரொம்ப ரேர் பீஸ் இது. ஃபைவ் சிக்ஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். இந்த வீடியோவில் இந்த சேனலில் ஒன்லி வந்து ஆஃபர் ஐட்டம் தான் போடுவோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற அப்டேட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. வேண்டியவங்களுக்கு வந்து உடனே நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அருமையாக இருக்கும். எல்லாமே லாங் ஃப்ராக் ஸ்டைலு. இருந்தாங்க, இது ஒரு காம்பினேஷன்.
அதில் எல்லோ கலர் லாங் ஃப்ராக்கு. எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் மாதிரி. எல்லாமே three fourth hand, neck work, Malay crepe quality. Quality wise ரொம்ப அருமையாக இருக்கும். மொத்தம் வந்து பத்து டிசைன்ஸ் இருக்குது. இதில் எல்லாமே three X L, four X L, five X L, six X L இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன் ஃபைவ் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஆஃபர் ஐட்டம் பார்ப்போம். பாய்.